Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், சிறுபறை பருவம், பாடல் 1.
ஊற்றும் பசுந்தேன் உவட்ட நெட்டிதழ் விரியும் ஒண்காந்தள் உச்சியுச்சி ஒருவன் நீ மும்முதற் கடவுளும் இளைப்பாற உலகெலாந் தலையளித்து போற்றும் திறத்தின பழமறை கிழவன் புரிந்த பதிரண்டங்கள் தாம் புகுக்குவ கடுப்ப நெடுவெளி முகட்டிற்கு விரி புது நிலா கற்றையிட்டு. தூற்றும் பெயர் கரு முகிற்படாத்தையும் வெண் துகிற்படாம் ஆக்கி வீக்கித் தொடுகடற் புவனப் பெருந்தட்டொடண்ட சுவர்த்தலத்துக்கும் வெள்ளை தீற்றும் சுதைத்த வள மாடமலி வேளூர. சிறுபறை முழக்கியருளே. தென்கலைக்கும் பழைய வடகலைக்குந் தலைவா. சிறுபறை முழக்கியருளே.
பொருளுரை. பசுமையான தேன் வழிந்திடக்கூடிய நீண்ட இதழ்களை விரித்த, சிறந்த காந்தள் மலர்களைச் சூடிய மயிர்முடிக்கப் பெற்ற உச்சி கொண்டையினை உடையவனாகி ஒப்பற்ற தன்மையுடன் திகழ்ந்திடக் கூடியவன் நீ. மும்மூர்த்திகளின் களைப்பினை போக்கிடும் விதமாக எல்லா உலகங்களையும் கருணையுடன் காத்திடும் தன்மையினால். அங்கே இருந்த பழமையான வேதங்களைச் சொல்லிக் கொண்டிருக்கக் கூடியவனான பிரம்மன் பேரண்டங்களையே நீ புதியதாக படைத்ததான செய்ததனைப் போன்று இருந்தது. அந்த உலகிற்கு நீண்ட பெரிய வெளியினையுடைய முகட்டிற்கு புது நிலவின் ஒளியினை அமைத்து, மழைத்துளிகளைச் சிதறச் செய்திடக் கூடிய கார்மேகமாகிய பட்டாத்தை வெள்ளாடையாகச் செய்து கட்டி. சகரர் தோண்டிய கடலால் சூழப்பட்ட இந்த உலகம் என்கிற பெரிய தட்டினோடு அண்டங்களையே சுவராக ஆக்கி இடத்தினுக்கும் வெள்ளை அடித்தாய். அதே போன்று சுண்ணாம்பின் சாந்து பல வகையில் பூசப்பட்ட வெண்மையான மாடங்கள் மிகுதியாக ஓங்கி வளர்ந்திருக்க புள்ளிருக்கு வேலூரில் எழுந்தருளியுள்ள முத்துக்குமரா. மகிழ்ச்சியுடன் சிறிய பறையை முழக்கி அருள்வாயாக. பழைமையான தென் மொழிகளுக்கும் வடமொழிகளுக்கும் தலைவனாக விளங்குகின்ற முத்துக்குமரா. மகிழ்ச்சியுடன் சிறிய பறையை முழக்கி அருள்வாயாக.